நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாவினுடைய கைக்கூலி மியூசு வந்து மாலத்தீவில் பிரசிடென்ட் ஆனதற்கப்புறம் மாலத்தீவினுடைய பார்லிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக முடங்கி இருக்கு. அடுத்து சீனா நம்மளுக்கும் பிரான்ஸ்க்கும் இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பார்த்து வந்து பெரிய அளவுக்கு பொறாமப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஜி ஜின்பிங் வந்து ஒரு புது விஷயத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. சைனாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மீண்டும் ஒரு சிறப்பான சம்பவத்தில் வந்துட்டு ஈடுபட்டிருக்கிறாங்க. ஒரு ஷிப்பிங் வெசலை வந்துட்டு ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாங்க சோமாலிய கடற்கொள்ளையர்கள் கிட்ட இருந்து. ஸோ இந்த விஷயங்கள் தான் நண்பர்களே இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். முதல் முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். மால்தீவ்ஸ் பார்லிமெண்ட்ல எந்த கட்சி வந்து மெஜாரிட்டியில் இருக்கிறாங்க அப்படின்னா மால்தீவியன் டெமோக்ராட்டிக் பார்ட்டி MDP அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மியூசு கட்சிக்கு எதிர்கட்சி. ஆனால் இவங்கள்ட்ட தான் வந்துட்டு மெஜாரிட்டி இருக்குது. நான் ஆல்ரெடி போன வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறேன். அங்கே பிரசிடென்ட்டுக்கு வந்துட்டு டைரக்ட் எலெக்ஷன் வந்துட்டு நடக்கும். ஸோ இப்போ மியூசு வந்து அவருடைய கேபினெட்டை செலக்ட் பண்ணி ஆகணும். அந்த கேபினெட் செலக்ட் பண்ணுவதற்கு யார் யாரெல்லாம் மினிஸ்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு செய்வதற்கு எல்லா எம்பிசினுடைய, அதாவது மெஜாரிட்டியினுடைய அந்த சப்போர்ட் வந்துட்டு தேவை. இப்போ MDP கட்சி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது மியூசு கட்சிக்கு எதிர்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 முக்கியமான நபர்களை வந்து கேபினெட் மினிஸ்டர்ஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு வாக்கை செலுத்தலை, அவங்களுக்கு வந்து அப்ரூவல் வந்து கொடுக்கல. ஸோ இதனால் மால்தீவ்ஸ் பார்லிமெண்ட்ல மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ மியூசு வந்து அவருடைய ஆட்சியை வந்து நடத்தணும் அப்படின்னா அவருக்கு கேபினெட் மினிஸ்டர்ஸ் வந்து தேவை, இந்தந்த துறைக்கு இந்தந்த மினிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மினிஸ்டர்ஸையே மியூசுனால கொண்டு வர முடியலை. ஸோ அதனால் கவர்மெண்ட்டோட ஃபங்க்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஃபெக்டிவாக வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. ஸோ மியூசுவினுடைய கட்சிக்காரங்க, கூட்டணி கட்சிக்காரங்களாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மால்தீவ்ஸ் பார்லிமெண்ட்டுக்கு வெளியே மிகப்பெரிய போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மால்தீவ்ஸ் பார்லிமெண்ட்டை நடக்க விடாமல், செயல்பட விடாமல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ள வந்து மோதல்கள்லையும் வந்து அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த MDP கட்சிக்காரங்களுக்கும் இடையில வந்து பயங்கரமான கைகலப்பெல்லாம் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ அதில் நிறைய பேர் காயமும் வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ மால்தீவ்ஸ் பார்லிமெண்ட்டினுடைய ஸ்பீக்கரே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மியூசு கட்சிக்கு எதிர்கட்சி தான். ஸோ அவரை வந்து பேச விடாமல் பக்கத்தில் நின்றுட்டு வந்துட்டு பிபி ஊதுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ மியூசு வந்து எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட்டை ஸ்மூத்தாக ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஏன் அப்படின்னா அவர் வந்து மக்களின் குரலாக இல்லாமல் சீனாவினுடைய ஒரு குரலாக வந்துட்டு இருக்கிறாரு. எந்த டிரான்ஸ்பரன்சியும் வந்துட்டு கிடையாது. சீனாக்காரங்கிட்ட காசு வாங்கிட்டு செயல்படுற மாதிரி தான் வந்து அவர் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நம்மளுடைய அரசாங்கம் வந்து எஃபெக்டிவாக ஒரு சில முடிவுகளை வந்துட்டு மேற்கொள்ளணும். இப்போ மியூசுக்கு வந்து மிகப்பெரிய ப்ரெஷரை வந்துட்டு நம்ம போட்டாகணும். ஏன்னா மால்தீவ்ஸ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் குழப்பம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. அதை பற்றியெல்லாம் மியூசிக் கண்டுக்கிற மாதிரி வந்து தெரில. நாட்டை நான் சைனாவுக்கு வித்துட்டு போகிறேன்டா அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
இப்போது நம்ம ஏன் ஒரு பெரிய பிரஷர் மால்தீவ்ஸ்க்கு இந்த நேரத்தில் போட்டாகணும் அப்படின்னா, மால்தீவ்ஸே வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சீனாவினுடைய உளவு கப்பல் வந்து எங்களுடைய துறைமுகத்திற்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கப்பல் வந்தால் உறவுகள் பயங்கரமான லெவலில் பாதிக்கப்படும், நாங்கள் வந்து எங்களுடைய அம்பாசிடரை வந்துட்டு திருப்பி அழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உச்சக்கட்ட நெருக்கடியை வந்துட்டு நான் போடணும்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது வந்து மொதல் ஸ்டெப்பு தான். சீனாவினுடைய உளவு கப்பல் வர்றது அப்படின்றது வந்துட்டு மொதல் ஸ்டெப்பு தான். அதுக்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவினுடைய போர்க்கப்பல்லாம் வந்துட்டு டாக் செய்யப்படும். இப்போ இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடி நியூக்ளியர் சப்மரைனை வந்து சீனா டாக் பண்ணாங்க. அப்புறம் நம்ம பயங்கரமான ஒரு ப்ரொட்டஸ்ட்டை வந்து தெரிவித்தோம். ஸோ முதல்ல வந்து இந்த ஆய்வு கப்பலை அனுப்பி விட்டு ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்க்குறது. முதல்ல வந்து ஒரு பெரிய போர்க்கப்பலை வந்துட்டு அனுப்பிச்சா நம்ம வந்து பயங்கரமான கண்டனம் தெரிவிப்போம், நிறையா வந்து நடவடிக்கை எடுப்போம்ல. ஸோ அதனால் சீனா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய தலையீடை வந்து மாலத்தீவில் அதிகப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால தான் நிறைய பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க, மால்தீவ்ஸ்க்கு ஆரம்பத்திலேயே ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது முய்சு அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை போடணும்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஏன் அவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன்? அவரே வந்து அங்கே பார்லிமெண்ட்டை ரன் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு. எதிர்கட்சிகளோட சப்போர்ட் வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு இல்லை. சீனா வந்து மாலத்தீவை இந்த அளவுக்கு ஏன் வந்து ஒரு முக்கியமான இடமா பார்த்து கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் அவங்க வந்து நம்மளை டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஈஸ்டர்ன் இந்தியன் ஓஷன் உங்களுக்கு வந்து தெரியும், அந்தமான் பே ஆஃப் பெங்கால் இந்த side. Western Indian Ocean side வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அரேபியன் சி அதுக்கு போகிறதுக்கு, அப்புறம் வந்து சவுத் வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷன் ஆஃப்ரிக்காவினுடைய அந்த முனைக்கு போவதற்கு பெரிய அளவுக்கு ஒரு வைட்டல் பாயிண்டாக வந்துட்டு இருக்கு வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷன். ஸோ இப்போது நம்ம வந்து வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் நம்மளுடைய போர்க்கப்பலினுடைய எண்ணிக்கையை வந்து பெரிய அளவுக்கு அதிகரிச்சிருக்கிறோம். இதற்கு முன்னாடி 2 போர்க்கப்பல் தான் இருந்தது. இப்போ இந்த கல்ஃபில் பிரச்சனை வந்ததுக்கப்புறம், ஹவுத்திஸோட அட்டாக்குக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 போர்க்கப்பலை நம்ம வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் நிலைநிறுத்தி இருக்கிறோம். ஸோ இதனால் சீனா வந்து ரொம்ப ஆர்வமாக நம்ம என்ன பண்ணி வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றத வாட்ச் பண்ணணும், இந்தியாவை டோட்டலாக வந்து டாமினேட் பண்ணணும், எப்படியாவது வந்து வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் இந்தியாவுக்கு நிகராக வந்துட்டு நம்ம ஒரு பவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ அதற்கு வந்து மாலத்தீவு அவங்களுக்கு முக்கியமாக தேவை. நான் சொல்கிறேன் இல்லை, இந்த ஆய்வு கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய மூமெண்ட்டை அப்சர்வ் பண்ணுவதற்கு ஒன்று, ரெண்டாவது வந்து அவங்களுடைய போர்க்கப்பல் வந்து வந்தது அப்படின்னா இந்த இடத்துல ஃபியூயல் வந்து ரீசப்ளை பண்ணுவதற்கு, க்ரூ சேஞ்ச் ஆவதற்கு ஒரு பாயிண்ட் மாதிரி ஒரு முக்கியமான பஸ் டெர்மினஸ் வந்துட்டு இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி மாலத்தீவை வந்துட்டு பயன்படுத்துவதற்கு தான் சீனா திட்டம் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இலங்கையை வந்து ஒரு நேரத்தில் நம்பலாம், ஒரு நேரத்தில் நம்ப முடியாது. 2 பாயிண்ட் இருந்ததுன்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சீனா நினைக்கிறாங்க. அதான் விஷயம் நண்பர்களே. நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து நான் சொன்னேன்ல 12 போர்க்கப்பலை வந்து இப்போ நிலைநிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, பலன் வந்து பெரிய அளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நேற்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பேட்ரோல் வெசல் INS Sumitra வந்து சோமாலிய கடற்கொள்ளையர்கள் சிறைபிடிச்ச ஒரு படகை, ஒரு மீன்பிடி கப்பலை வந்து, படகு இல்லை ஒரு மீன்பிடி கப்பல், ஒரு ஃபிஷிங் வெசல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை வந்து டோட்டலாக மீட் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த கடற்கொள்ளையர்களை அந்த கப்பலை விட்டு விரட்டி அந்த வெசலை வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய பேட்ரோல் வெசல் போட்ட அந்த ப்ரெஷர்னால தான் அந்த கப்பலை விட்டு கடற்கொள்ளையர்கள் வந்துட்டு தப்பிச்சு ஓடி இருக்கிறாங்க. அந்த கப்பலை டோட்டலாக வந்து அந்த கடற்கொள்ளையர்கள் சிறை பிடிச்சிட்டாங்க.
ஸோ அதற்கப்புறம் நம்மளுடைய கப்பல் வந்து வருதுன்னு தெரிஞ்சவொடனே வந்துட்டு அதை விட்டுட்டு வந்துட்டு அவங்க போயிருக்கிறாங்க. ஸோ அந்த க்ரூ மெம்பர்ஸையும் அந்த ஃபிஷிங் வெசலையும் வந்துட்டு டோட்டலாக நம்மளுடைய இந்தியன் நேவி செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தையும் நம்மளுடைய இந்தியன் நேவியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்துட்டு எக்ஸ் வலைதளத்தில் வந்துட்டு செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க. இது எந்த நாட்டினுடைய மீன்பிடி கப்பல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானினுடைய மீன்பிடி கப்பல். ஸோ இப்போ நம்மளுடைய இந்தியன் நேவியினுடைய இந்த ரோலை வந்து எல்லாருமே வந்து வெகுவாக வந்துட்டு பாராட்டுவாங்க. இந்தியன் நேவி வந்துட்டு தேவைப்பா, இந்தியன் நேவி இருந்தால் ஓரளவுக்கு ஆர்டர் வந்துட்டு கரெக்டாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாராட்டும் விதத்தில் வந்து நம்ம செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறோம் நண்பர்களே. இப்போது 12 போர்க்கப்பல் நிறுத்தி இருக்கிறோம். இது வந்து அப்படி 24 ஆனா எப்படி இருக்கும் நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. அதான் சீனாக்காரனுக்கு வந்துட்டு பிடிக்கல. எப்படி எப்படியெல்லாம் நிறையா பாயிண்ட்டை வந்துட்டு நம்ம கைப்பற்ற முடியுமோ அப்படி எப்படிலாம் வந்துட்டு நம்ம கைப்பற்றணும்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்துட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நான் வீடியோட தொடக்கத்தில் வந்துட்டு நான் சொன்னேன்ல, இந்தியா பிரான்ஸ் உறவை பார்த்து வந்து சீனா பொறாமை கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ மெக்ரோன் வந்து இந்தியா வந்திருந்தப்போ இந்தியன் ஓஷன் ரீஜனில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பை இன்னமும் அதிகப்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க இரு நாட்டு தலைவர்களும் சந்திச்சப்போ. ஏற்கனவே இந்தியன் ஓஷன் ரீஜனில் இருக்கக்கூடிய சவுத் வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷன் பகுதி, அந்த ரீயூனியன் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பிரான்ஸுக்கு சொந்தமான பகுதி. ஸோ அந்த இடத்துல வந்து இந்தியாவும் பிரான்ஸும் வந்து இந்த கோஆப்ரேஷனை ஜாயிண்ட் சர்வேலன்ஸை வந்துட்டு அதிகப்படுத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணதான் சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ பிரான்ஸை எப்படி எப்படியெல்லாம் சீனா வந்து அவங்க பக்கம் இழுக்க முடியுமோ, அவங்களுடைய பிளாக் சைடு வந்துட்டு இழுக்க முடியுமோ இழுப்பதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஜி ஜின்பிங்கே வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உலகம் வந்து ஒரு முக்கியமான பாதையில் வந்துட்டு இருக்கு, இந்த நேரத்தில் அமைதி அப்படின்றது வந்துட்டு பெரிய அளவுக்கு தேவைப்படுது, அதனால பிரான்ஸும் சைனாவும் பெரிய அளவுக்கு இணைஞ்சு செயல்படணும், நம்மளுடைய உறவுகளை வந்து ஒரு புதிய இடத்துக்கு வந்துட்டு நம்ம கொண்டு போவோம், ஒரு புது ஒரு லெவலுக்கு வந்துட்டு நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் வந்துட்டு போகணும், ரொம்ப சாலிடாக டைனமிக்காக வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. சீனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வாங்கியும் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் பிரான்ஸ் நாட்டினுடைய இம்போர்ட்ஸ் வந்துட்டு வரப்போகிற காலங்களை வந்துட்டு அதிகப்படுத்துவோம், பிரான்ஸுக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்து வரும் காலத்தில் ரொம்ப வந்துட்டு அதிகமாகும் அப்படின்னு சொல்லி அவரும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ பிரான்ஸை ஏன் வந்து சைனா ஒரு முக்கியமான பார்ட்னராக பார்க்குறாங்க அப்படின்னா, பிரான்ஸ் வந்து ஒரு பேலன்சிங் பவராக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு பேலன்சிங் பவராக, சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு பேலன்சிங் பவராக வந்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ பிரான்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க பக்கம் வந்துட்டு சைனா புல் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அமெரிக்காவினுடைய அந்த சைடு வந்துட்டு கொஞ்சம் வீக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவும் ரஷ்யாவும் திங்க் பண்ணுறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் பிரான்ஸ் வந்து நம்மளுக்கு க்ளோஸாக, நம்ம கிட்ட க்ளோஸாக வர்றது வந்துட்டு சைனாவுக்கு வந்துட்டு பிடிக்கல. என்னடா இவங்க வந்து க்ளோஸாக உள்நாட்டுக்குள்ளே ஒப்பந்தம் போட்டுக்கிட்டா பரவாயில்ல, ரெண்டு நாட்டு நேவியும் வந்துட்டு ரொம்ப இணக்கமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து நம்ம பக்கம் தான் வந்துட்டு திரும்புவாங்க, அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க, நம்மளுடைய நேவி வந்து ஒரு எதிர்த்தரப்பு மாதிரி வந்துட்டு ஆயிரும். ஸோ இது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சீனா நினச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. சீனா வந்து அவங்க பண்ணுற அந்த முயற்சிகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. எக்ஸ்போர்ட்ஸை வச்சு நிறையா உலக நாடுகளை வந்துட்டு அவங்க கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும். இப்போ பார்த்தீங்கன்னா இம்போர்ட்ஸை வச்சு வந்துட்டு அவங்க நிறைய நாடுகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாரு, பிரான்ஸ் நாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த இம்போர்ட்ஸை நாங்கள் அதிகரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. பிரான்ஸில் வந்துட்டு நிறைய ஹை அண்ட் லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு தயாரிக்கப்படுது. எல்வி ஹேண்ட்பேக்ஸ்லாம் நீங்கள் வந்துட்டுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு பிரான்ஸில் தயாரிக்கப்படுது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பெரிய அளவுக்கு சைனா இம்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா பிரான்ஸுக்கு அதனால் நிறையா வந்து வருமானம் வரும். சைனாலே வந்து பார்த்தீங்கன்னா மக்களினுடைய அந்த ஜிடிபி பெர் கேபிட்டா அப்படின்றது கடந்த 15 வருஷத்தில் எவ்வளோ உயர்ந்திருக்கு அப்படின்றத சொல்லவே தேவையில்ல. ஸோ ஒரு பெரிய வளர்ச்சி. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய அந்த பர்ச்சேசிங் பவர், அவங்களுடைய வெல்த் வந்துட்டு அதிகமானதுனால அவங்களும் நிறையா லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு நிறையா நாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து, பிரான்ஸ்லேருந்து, இத்தாலியிலேருந்து. ஸோ அதனால தான் நிறையா நாடுகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேல்ஸ், நம்மளுடைய வியாபாரம் நல்லா இருக்கணும், ஸோ அதனாலேயாவது நம்ம வந்து சீனாவை பகச்சிக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் இந்த நேரத்தில் என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு பொசிஷனுக்கு இந்தியா வந்தால் வேற லெவலில் இருக்கும் நம்மளுடைய பவர். இப்போ சீனாவினுடைய மக்களுக்கு ஒரு தனி பவர் வந்துட்டு இருக்கு. ஃப்ராங்காக வந்துட்டு நம்ம பேசுவோம், அவங்களுடைய ஜிடிபி பெர் கேபிட்டா உயர்ந்ததுனால அவங்களுக்கு ஒரு தனி கெப்பாசிட்டி வந்துட்டு வந்துருச்சு. ஸோ பிரான்ஸ் வந்து சைனாவினுடைய ஃபாரின் பாலிசி பிடிக்கலனாலும் தொழில் நல்லா ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சீனா கிட்ட வந்துட்டு ஓரளவு ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மையான நோக்கம், மேக்ரோனுடைய உண்மையான நோக்கம் வந்துட்டு அதுதான், ஸ்டாண்ட் வந்துட்டு அதுதான். இப்போ நீங்கள் பாருங்க, நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் வந்துட்டு இருக்கிறோமா, 150 கோடினே வந்துட்டு வச்சுக்குவோம். நம்ம மக்களினுடைய அந்த ஜிடிபி பெர் கேபிட்டா வந்து சைனா லெவலுக்கு வந்ததுன்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான நாடாக இருப்போம்னு பாருங்க. எவனுமே நம்மளுக்கு எதிராக வந்துட்டு பேச மாட்டான். எக்ஸ்போர்ட் எந்த அளவுக்கு ஒரு பெரிய முக்கியமான விஷயமோ அதே அளவுக்கு இம்போர்ட்டும் இந்த மார்க்கெட்டும் நம்மளுடைய மார்க்கெட்டும் வந்துட்டு வெளிநாட்டுக்காரனுக்கு வந்து தேவை. ஒரு நாடு வந்து ஒரு ஹை குவாலிட்டி இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப வளர்ந்த நாடு அப்படின்னு வந்துட்டு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய மக்களினுடைய ஜிடிபி பெர் கேபிட்டா வந்து உயரணும். இப்போ வந்து ஜிடிபி பெர் கேபிட்டா உயர்ந்துக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். ஆமாம், உயர்ந்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் அது வந்து எதிர்பார்த்த லெவலுக்கு வந்துட்டு இல்லை. நம்மளுடைய ஜிடிபி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு ஜிடிபி பெர் கேபிட்டா வந்து அதிகமாகலை. ஒரு சிலர் வந்து யோசிக்கலாம், என்ன ப்ரோ ஜிடிபி இன்க்ரீஸ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஜிடிபி பெர் கேபிட்டா இன்க்ரீஸ் ஆகும் தானே, அதாவது தனிநபரினுடைய அந்த ஒரு வருமானம் அது இன்க்ரீஸ் ஆகும் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்தியாவில் டாப் 1% இப்போ 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் ஒருத்தங்க கிட்ட தான் 40% அதிகமான சொத்துக்கள் இருக்கின்றன. வெல்த் வந்து இந்த டாப் 1% தான் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய 40%க்கும் அதிகமான வெல்த் வந்துட்டு இவங்க தான் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரேசிலில் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இன்கம் இன்இக்வாலிட்டி ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ், பணக்காரனுக்கும் ஏழைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிச்சுக்கும் புவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ். ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் ரெண்டாவது இடத்துல வந்துட்டு நம்ம இருக்கிறோம். ஸோ அப்போது நம்மள்கிட்ட வரக்கூடிய அந்த ஜிடிபி அந்த பணம்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டு கான்சென்ட்ரேட்டடாக இருக்குது. ஸோ அதனால் இதை வச்சு நம்ம ஜிடிபி பெர் கேபிட்டா போட்டோம் அப்படின்னா அது அக்யூரேட் ரிசல்ட் வந்துட்டு வராது. நீங்கள் வந்து ஒரு விஷயம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்துட்டு படிச்சிருப்பீங்க, ஆவரேஜில் வந்துட்டு என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் வேல்யூ வந்து அந்த ஆவரேஜை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். சரியா? ஒரு குறிப்பிட்ட குரூப் வந்து நிறையா பணம் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் ஆவரேஜ் ஜிடிபி பெர் கேபிட்டா வந்துட்டு அதிகமாகுது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஸோ அதனால நம்மளுடைய ஜிடிபி பெர் கேபிட்டாவை பெரிய அளவுக்கு வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணணும். அதற்கு கவர்மெண்ட் வந்து நிறையா முயற்சிகள் வந்துட்டு மேற்கொள்ளணும். இன்கம் வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகணும், அடுத்தடுத்த லேயருக்கு வந்துட்டு வரணும். ஸோ அதற்காக அரசாங்கம் நிறைய நடவடிக்கைகள் வந்துட்டு எடுக்கணும். ஏற்கனவே நிறைய நடவடிக்கை எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னமும் நிறைய சிறப்பான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா, நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.